ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். தேவன் தாமே பெரிய காரியங்களை என்னுடைய அதிசயக்கிற தேவன் இருக்கிறார். மறுபடியும் ஆன்லைனில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேற்று என்று என்று மாறா தேவனாக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் பல காரியங்களிலையும் ஆண்டவர் மாறாமல் இருந்து சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறாரு. இன்றைக்கு மாத்திரமல்ல, இன்னும் நித்திய நித்திய காலமாக உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் தேவன் சொல்லுகிறதை செய்து முடிக்கிற ஒரு தேவனாக இருந்து கொண்டிருக்கிறாரு. நீங்கள் எத்தனையோ உலகத்தில் மனிதர்கள் இருக்கலாம், எத்தனையோ உங்களுக்கு உதவி செய்கிற மனிதர்கள் இருக்கலாம், சப்போர்ட் பண்ண மனிதர் இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் கடவுளை மாத்திரம் நம்பி இருக்கனால, இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நம்பி இருக்கனால நிச்சயமாக உங்களை வாழ்க்கையில் உங்களை ஆண்டவர் கைவிடுகிற தேவனும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மாத்திரம்தான் நம்பி இருக்கிறதை ஆண்டவர் அறிவார். உலகம் சொல்லும், இவங்க அவங்கள தான் நம்பி இருக்கிறாங்க, இவங்களை நம்பி இருக்கிறாங்க. இல்லை, நீங்கள் உங்களுடைய உள்ளத்தில் ஆழத்தில் நீங்கள் கடவுளை இயேசு கிறிஸ்துவை நம்பி இருக்கிறதை அவர் அறிவார். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் தேவன் நீங்கள் நம்பி இருக்கிற நம்பிக்கைக்கு அதாவது பங்கு வராதபடி ஆண்டு செய்யாதபடி அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்தி நீங்கள் நம்பியிருந்த இயேசு கிறிஸ்து தான் உங்களுக்கு அற்புதங்களை செய்தார், அதிசயங்களை செய்தார், உங்கள் குடும்பத்தை வாழ வைத்தார் என்பதை சொல்லும்படி, மற்ற ஜனங்கள் சொல்லும்படி ஆண்டவர் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அளவில்லாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிக்கிற தேவனாக வெளிப்படுகிறதை நீங்கள் பார்க்க போறீங்க. உங்களுடைய கண்கள் அல்ல, அநேகருடைய கண்கள் கண்டு ஆச்சரியப்படத்தக்கதாக அதிசயப்படத்தக்கதான காரியங்களை ஆண்டவர் செய்கிறாரு, செய்ய போறார். நான் சொன்னேன், ஏன் தாமதம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிற ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையா? பாருங்க, அவங்க கேட்கிற ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம், நீர் இங்கே சுகமாக தூங்கிட்டு இருக்கிறீங்க, உமக்கு கவலை இல்லையான்னு கேட்குறாங்க. பாருங்க, வேதம் சொல்லுகிறது, அவங்க மடிந்து போகும்போது, அமிழ்ந்து போகும்போது அவங்களுடைய நம்பிக்கையெல்லாம் அற்று போய், ஆண்டவரே என் கூட இருக்கிறவங்க கவலை இல்லையா? இதுதான் அந்த உலகத்தில் நடக்கிற ஒரு காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு காரியம் வரும்போது, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரும்போது மற்றவங்க கவலைப்பட வேண்டும் என்று நீங்கள் என்ன செய்யுங்க, விரும்பி கொண்டிருக்கலாம். இங்கே அதுதான் சொல்லப்படுகிறது. இவங்க அமழ்கிறாங்க, இயேசுவை பார்த்து கேட்கிற உமக்கு கவலை இல்லை என்று. பாருங்க, அவரை பார்த்து கேட்கிற அதே போல் நாமும் சில வேளை கேட்கலாம், இந்த காரியம் நடக்குது, உங்களுக்கு கவலை இல்லையா? நீங்க ஏன் கவலை இல்லாமல் இருக்கிறீங்க? இந்த உலகத்திலே மனுஷனுடைய வாழ்க்கையில மனுஷன் நினைக்கிறது மற்றவங்க நமக்காக கவலைப்பட வேண்டும் என்று, மற்றவங்க நமக்காக கவலைப்பட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாங்க. அதல்ல, நாம் இயேசு கிறிஸ்து கூட கவலைப்படவில்லை, கடவுளை கவலைப்படவில்லை. மனுஷர்களே கவலைப்படுவார்களா? கவலைப்படவே மாட்டார்கள். நம்ம ஆராதிக்கிற தேவனை நாம் அமிழ்ந்து போகும்போது அவர் கவலைப்படவில்லை. காரணம் என்ன சொன்ன, அந்த அமிழ்ந்து போகிற வேளையிலும் தூக்கிவிட அவருக்கு வல்லமை இருக்கிறது, அவருக்கு சக்தி இருக்கிறது. அதனால அவர் என்ன செய்ய மாட்டார், கவலைப்படவே மாட்டார். அவருக்கு அது கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது.
நாம் தான் நினைக்கிறோம், நம்ம அமிழ்ந்து போகிறோம், நம்மை காப்பாற்ற யாரும் இல்லை, நம்ம தான் நம்மை காப்பாற்ற வேண்டும் நினைத்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனை நம்ம தான் வெளியே வர வேண்டும் நினைத்து கொண்டிருக்கிறோம், நம்ம தான் நீச்சல் அடித்து வெளியே வர வேண்டும் நினைத்து கொண்டிருக்கிறோம். இல்லை, நம்மை காப்பாற்ற ஒரு கடவுள் நம்ம கூட படகிலே, படகென்னும் வாழ்க்கையிலே கூட வந்து கொண்டே இருக்கிறாரு. அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம நிச்சயமாகவே எல்லா காரியத்திலும் அமிழ்ந்து போகிற வேளையில அங்கிருந்து தூக்கி எடுத்து மறுபடியும் நம்மை உயர்ந்த சிங்காசனத்திலே வைத்து அழகு பார்க்கிறதை நீங்க பார்க்க போறீங்க. அவங்க அமிழ்ந்து போனார்களா? இல்லை. அவங்க நினைத்தாங்க அமிழ்ந்து போகிறோம், இந்த கடவுளுக்கு கவலை இல்லையா, பிள்ளைகள் அமிழ்ந்து போறாங்க கவலை இல்லையா சொல்லுவாங்க. கடவுள் ஏன் உங்களை போட்டு இப்படி பாடாப்படுத்துகிறான்னு கேட்பாங்க. கடவுள் பாடாப்படுத்துவதில்லை, நம்மை அந்த இடத்துல தூக்கி எடுக்கும்படி அவர் ஆயத்தமாக இருந்து கொண்டிருக்கிறாரு. அங்கே ஆண்டவர் தேவன் கடலை பார்த்து இறையாதுன்னு சொல்லுகிறார், காற்றை பார்த்து அமைதல்னு சொல்கிறாரு. பாருங்க, எந்த வேளையிலும் நம்முடைய வேதம் சொல் திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட விடமாட்டேன், தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் ஆண்டவர் செய்கிறாரு. அது நமக்கு உருவாக்கி தருகிற ஒரு தேவனாக இருக்கிறாரு. எந்த ஒரு காரியத்திலையும் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், தப்பிக்க வழி இல்லை, இனி தப்பி பிழைப்போமோ என்ற சூழ்நிலை இருக்கலாம். அதிலிருந்தெல்லாம் வெளியே கொண்டு வரும்படி கடைசி வேளையில இயேசு வருகிற ஒரு தேவனாக இருக்கிறாரு. கடைசி வேளையில் நமக்கு வெற்றியை நிச்சயமாகவே நமக்கு தருகிற ஒரு தேவனாக இருக்கிறாரு. 10 பேர் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க பாருங்க. 10 பேர்ல 10 பேரும் அதாவது ஓடிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் போன பிறகு 9 பேர் முன்னாலே போயிட்டு இருக்கிற ஒருத்தரை காணவில்லை. ஒருத்தரை அவர் பின்வாங்கி இருக்கிறாரு. இப்போ அவர் பின்னாலே ஸ்லோவாக போயிட்டு இருக்கிறாரு, ஸ்லோ ஓடிட்டு இருக்கிறாரு. எல்லாருடைய கண்கள் எங்கே பார்க்கும்? முன்னாலே போகிற 9 பேரையும் பார்த்துட்டு இருக்கோம். ஆம், இதிலிருந்து யாரோ ஒருத்தர் முன்னுக்கு வருவார், ஒருத்தர் ரெண்டாவது வருவார், ஒருத்தர் மூன்றாவது வருவார் சொல்லி அவங்களுடைய கண்கள் எல்லாம் யாரை நோக்கும்? 9 பேர் மேலே நோக்கி கொண்டே இருக்கும். அதில் யாராவது முன்னால் வந்தால் போக்கஸ் அங்கே போகும். ஆனால் அப்படியே அவங்க பார்த்து கொண்டிருக்கும் போது அவங்களுக்கு பின்னால் வந்து கொண்டிருந்த மனுஷன், நீங்கள் பின்னால் வந்து கொண்டிருந்திருக்கலாம், ஆனால் ஆரம்பிக்கும் போது நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்று போல தான் ஆரம்பித்திருப்பீங்க. ஆனால் ஓடும்போது நீங்கள் வயலில் டயர்டாய் ஸ்லோவாக பண்ணியிருக்கலாம். அவங்க எல்லாருடைய கண்கள் யாருக்கு மேலே இருக்கும்? டயர்டாக இருக்கிற உங்க மேலே கண் வராது, அந்த 9 பேர் மேலே கண் வரும். ஏன்னா வெற்றி பெறுகிறவளை தான் என்ன இந்த உலகம் பார்க்கும். வெற்றி இவங்க ஓடுறாங்க, இவங்கள 3 பேர் நிச்சயமாகவே ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வருவாங்க நினைப்பாங்க. ஆனால் அவங்க ஓடிக்கொண்டிருக்கும் போது திடீர்னு சொல்லிட்டு ஒரு 1000 கிலோமீட்டர்னு வைங்க, இல்லை 1000 மீட்டர்னு வைங்க, போகும்போது 500 போகும்போது இவங்க பின்னால் வந்தவர் என்ன செய்கிறாரு? கிட்ட கிட்ட அந்த 10 9 பேருக்கு கிட்டாலே அவரை சேருகிறார். பார்க்கும்போது கூட்டத்தை கூட எல்லாரையும் பார்ப்பாங்க, இவரை தனியாக பார்க்க முடியாது. திடீர்னு சொல்லிட்டு இவர் முன்னுக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 700-800 கிலோமீட்டர் வரும்போது, மீட்டர் வரும்போது அவர் என்ன சொல்ற முன்னுக்கு வருகிறாரு. முன்னுக்கு வரும்போது எல்லாருடைய கண்களும் அந்த 9 பேரை விட்டு எடுத்து இந்த ஒரு மனுஷனை பார்க்கும். மாறாபா, இந்த ஒரு மனுஷனை விட்டு பார்க்கும். அவர் ஏன் பார்ப்பான்னு சொல்லி பார்க்கும்போது இவர் தானே பின்னாலே இருந்தார், இவர் எப்படி முன்னாலே வந்தார் அப்படி சொல்லிட்டு எல்லாருடைய கண்களும் அவரை நோக்கும். இவர் பின்னால் இருந்தவர் முன்னுக்கு வரும்போது எல்லாருடைய கண்களும் அவர்களை பார்க்கும். உங்களுடைய வாழ்க்கையிலும் சில வேளை நீங்கள் எல்லாரும் போல ஆரம்பித்திருக்கலாம், எல்லாரும் போல எல்லாம் ஆரம்பித்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது ஏதோ ஒரு காரியத்தில் பின்னால் இருக்கிறீங்க, உங்களை ஆண்டவர் இந்த 9 பேரை தாண்டி முன்னுக்கு போக வைக்கும்படி ஆண்டவருடைய வல்லமை உங்க மேலே இறங்கி வருகிறது. ஏன்னா உலகத்தில் இருக்கிற விட உங்களை இருக்கிறவர் பெரியவர் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 9 பேர் யாரு? உலகத்தில் உள்ள தங்களுடைய ஆரோக்கியத்தை நம்பி, தங்களுடைய பலத்தை நம்பி, தங்களுடைய சக்தியை நம்பி அவங்க ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு மனுஷர் கடவுளை நம்பி ஓடுகிறாரு. அவர் கடவுளை நம்பி ஓடுகிறாரு. அவர் என்ன செய்கிறாரு? அங்கே 700 கிலோமீட்டர், 800 கிலோமீட்டர், 700 மீட்டர் ஆகும்போது அவர் முன்னுக்கே போகிறார். அவர் முன்னுக்கே தள்ள பின்ன மற்றவங்க எல்லாரும் பின்னுக்கு தள்ளப்படுறாங்க. எல்லாருடைய கண்களும் அவரை பார்க்கிற, என்னடா இவ்வளவு பின்னால் இருந்தவர், இவ்வளவு வர வாய்ப்பே இல்லை, வெற்றி பெற வாய்ப்பே இல்லை இருந்தவர் எப்படி முன்னுக்கு வருகிறாரு, எப்படி முன்னுக்கு வந்தாரு என்று சொல்லி இதில் ஒரு சக்தி இருக்கிறது என்று சொல்லி அதிசயப்படத்தக்கதாக, ஆச்சரியப்படத்தக்கதாக எல்லாருடைய கண்களும் அந்த ஒரு மனிதன் மேல் நோக்கி வருகிறது. அதே போல இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எல்லாருடைய கண்களும் உங்களை பார்க்கத்தக்கதாக. இவ்வளோ வாழ்க்கையில பின்னுக்கு இருந்தாங்க, இவ்வளோ வாழ்க்கையில எல்லா காரியத்திலும் எல்லாருக்கும் போல தொடங்கினாங்க, ஆனால் எல்லா காரியத்திலும் பின்னுக்கு இருந்தாங்க. இப்போ எப்படி இவங்க முன்னுக்கு வராங்க, அவங்களெல்லாம் அடித்து தூக்கி முன்னுக்கு வர்றாங்க என்று பார்த்து ஆச்சரியப்படத்தக்கதான காரியங்களை வாழ்க்கையில் ஆண்டவர் செய்ய போறாரு. பாருங்க, எலியா அங்கே சொல்கிறாரு, மழை வரப்போகிறது, ரதத்தை பூட்டி ராஜாவை நீர் புறப்படணும் சொல்லிட்டு ராஜாவை அனுப்பி விடுகிறாரு. அனுப்பிவிட்டு ராஜா போன பிறகு ராஜா ரதத்தில் போறாரு. இவர் அங்கிருந்து என்ன செய்றாரு? அந்த ஓட்ட பிடிக்கிறாரு. ஓடி வேதம் சொல்லுகிறது, இந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட எலியா அந்த ரதத்தை முந்தி கொண்டான் முந்தி கொண்டான் சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அது உலகத்தில் இருக்கிற ராஜாவால குதிரை இருக்கிறது, ரதம் இருக்கிறது, பெரிய வாகனம் இருக்கிறது, நிறைய பலம் எல்லாம் இருந்தாலும் அவராலே முன்னுக்கு போக முடியவில்லை. இந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட இந்த எலியாவை தான் என்ன செய்றாரு? முன்னுக்கு போகிறாரு. வேதம் சொல்லுகிறது, அங்க குதிரைகளை ரதங்களும் போய் சேரமுனாலே இவர் அங்கே போய் சேர்ந்திருக்கிறாரு. இதுதான் உலகத்தில் இருக்கிறவர்களுக்கும் உங்கள் இருக்கிற பெரிய சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கிறவங்க ஓடுவாங்க, ஓடிட்டே இருப்பாங்க, அவங்க ஓடுகிற போல இருக்கும், அவங்க சேர்ந்து ஓட போல இருக்கும். ஆனால் கடைசியில பார்க்கும்போது எலியா தான் என்ன செய்றாரு? முன்னுக்கு வருகிறாரு. உங்க மேல ஒரு அபிஷேகம், உங்க மேல ஒரு அழைப்பு இருந்தா நிச்சயமாகவே எந்த காரியத்துல எல்லாரும் முன்னுக்கு போனாங்க, இது வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லைன்னு இருக்கலாம். அந்த இடத்திலே வழிகளை ஆண்டவர் திறக்கிற ஒரு தேவனா இருக்கிறாரு. இந்த உலகத்தில் அநேக ஜனங்கள் பிறந்தார்கள். ஆனா அங்கே செங்கடல் கிட்ட வரும்போது அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷன் என்ன செய்றார்? மோசே கோலை நோக்கும் போது அங்கே செங்கடல் இரண்டு அங்கே பிளக்கிறது. பாருங்க, எல்லாரும் நினைத்தாங்க அழிந்து போவார்கள், இவருக்கு வழி அடைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே அவருடைய கோலை நீட்டின போது அங்கே வழி திறக்கப்படுகிறது. ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன், ஒரு ஆண்டவரால் அழைக்கப்பட்ட ஒரு மனுஷன் கையை நீட்டும் போது அவங்க பின்னுக்கு இருக்கலாம், சில வேளை பின்னால் இருந்து கையை நீட்டலாம், பின்னால் இருந்து கமெண்ட் பண்ணலாம். ஆனால் அதற்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது, அதற்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது. அவங்க என்ன காரியங்களில் நீங்க இன்னைக்கு என்ன காரியங்களில் பின்னுக்கு இருக்கிறீங்களோ, பொருளாதாரத்தில் பின் இருக்கலாம், சரீரத்தில் பலத்தில் பின்னுக்கு இருக்கலாம், படிப்பில் பின்னுக்கு இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தில் பின்னிற்கு இருந்து கொண்டிருக்கலாம். உங்களோட வளர்ச்சி, உங்களோட பிசினஸ் எல்லாரும் போல நான் ஆரம்பித்தேன், ஆனால் பின்னுக்கு இருக்கிறேனே, எல்லாரும் என்னை கண்டுகொள்ளவில்லையே. நான் சொல்கிறேன், பின்னிற்கு இருக்கும்போது யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் அந்த 9 பேரை தாண்டி நீங்க முன்னுக்கு கால் வைக்கும் போது இனி இவர்கள் வெற்றி பெறுவார்கள், இனி இவர்கள் வெற்றி பெறுவான்னு சொல்லிட்டு உங்க மேல எல்லாருடைய கண்கள் வரும். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எல்லாருடைய கண்கள் உங்களை பார்க்கத்தக்கதான காரியங்களை, உங்களை பார்க்கத்தக்கதான காரியங்களை, பின்னுக்கு இருந்த உங்களை ஆண்டவர் அதை முன்னுக்கு கொண்டு வந்து உங்களை எல்லாரும் பார்த்து அதிசயப்படத்தக்கன காரியங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையிலே செய்கிற ஒரு தேவனாக வெளிப்பட போகிறாரு. ரேஷலபார் அதுலோரே மேலபார் எல்லா சூழ்நிலை இருக்கலாம், மருத்துவர் கைவிட்டு இருக்கலாம், இது நடக்காமல் இருந்திருக்கலாம், மறுபடிய திருமணங்களின் வாய்ப்பை இல்லைன்னு சொல்லி இருந்திருக்கலாம், எல்லாரும் காலகாலம் நடக்கிறது நடக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா எல்லாத்தையும் தள்ளி ஆண்டவர் முன்னே கொண்டு வர போறாரு. எல்லாத்தையும் தள்ளி ஆண்டவர் முன்னே கொண்டு வருகிறேன், முன்னாலே கொண்டு வருகிற தேவனா இருக்கிறாரு. அதை உலகத்தில் இருக்கிறவர்களுக்கும் உலகத்திலே இருந்து இருக்கிற மனுஷனுக்கும் தேவனுக்கு இருக்குள்ள அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளுக்கும் வித்தியாசத்தை ஆண்டவர் காண்பிப்பாரு. வேதம் சொல்லுகிற ஊழியம் செய்கிறவனுக்கும் ஊழியம் செய்யாதிருக்கும் வித்தியாசத்தை மறுபடியும் காண்பிப்பேன் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனோட அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளையோட வாழ்க்கையில நிச்சயமாகவே முடி உங்களுக்கு வெற்றியை தரும், முடி உங்களுக்கு வெற்றியை தரும், முடி உங்களுக்கு வெற்றியை தரும். முதலாவது தோல்வியை போல இருக்கலாம், முதலாவது எல்லா காரியம் தோற்றது போல இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள், எல்லாத்தையும் தோற்று விட்டேனே, எல்லாத்திலையும் எனக்கு நான் கை வைக்கிற எல்லாமே தோல்வியாக தானே இருக்கிறது, ஒன்றும் எனக்கு வாய்க்கவில்லை என்று சொல்லலாம். ஒரு இடம் ஒரு தகப்பனார் சொல்கிறாரு, அந்த மகளுக்கு திருமணம் வயசு வந்து விட்டது, அவர்கிட்ட காசு கிடையாது, பணம் இல்லை. அவர் சொல்லி கொண்டிருக்கிறார், நான் பல காரியங்கள் ட்ரை பண்ணேன், இயேசுவை நம்பி பல காரியங்கள் ட்ரை பண்ணேன், எல்லாம் எனக்கு தோல்வியாக தான் இருக்கிறது அவர் சொல்லிட்டு ரொம்ப சோர்ந்திருந்தார். ப்ரே பண்ணிட்டு தான் சொன்னேன், இனி நீங்கள் கால் வைங்க, இனி மகளுடைய திருமணத்துக்கு ஆலோசனை பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். அவருக்கு என்ன சொல்ல, அவரு இனி எனக்கு இயேசு மேல் நம்பிக்கை கிடையாது, இனி நிறைவேற வாய்ப்பே கிடையாது, இதுவரை பல காரியத்தில் கால் வைத்து ஒன்றுமே எனக்கு நிறைவேறவில்லை, இந்த காரியத்தில் கால் வைங்க, நிச்சயமாக நடக்கும் என்று சொல்லி பாருங்க. அவங்க கால் வைக்கவே அந்த திருமணத்தை ஆலோசனை பண்ணாக்க அவங்க பயந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு ஆலோசனை வருகிறது, எல்லாம் ஒழுங்காகிறது, திடீர்னு திருமணம் நடக்கிறது. பாருங்க, தேவன் வழியை திறக்கும் போது அவர் எல்லாரும் நம்முடைய நம்பிக்கை அற்று போகும், நம்முடைய நம்பிக்கை அற்று போகும். நம்ம நம்பியிருந்த பணங்கள் வராமல் இருக்கலாம், நம்பியிருந்த மனுஷர்கள் எல்லாரும் போயிருக்கலாம். ஆனால் தேவன் சொன்ன வார்த்தை அங்கே என்ன செய்ய நிறைவேறுகிறது. அதுக்கு பிறகு அவர் ட்ரை பண்ணவே இல்லை, ஆட்டோமேட்டிக்கல் அந்த வேலையில தேவன் செய்கிற எல்லா காரியங்களையும் ஓப்பன் பண்ணி அழகாக திருமணத்தை முடித்து வைக்கிறாரு. ஏன் சொன்ன தேவனுடைய சித்தம் என்னன்னு சொன்ன, எல்லாருக்கும் நடக்கிறது போல தேவ பிள்ளைகளுக்கு நடக்கவே நடக்காது, எல்லாருக்கும் வருகிறது போல உன் நடக்காது. வேத சொல்ல, உன் வலது பக்கத்தில் 1000 பேரும் உன் இடது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாமல் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சொல்லி எல்லாருக்கும் வருகிற போல வரணும்னு நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. எல்லாருக்கும் வர போல நடந்து கொண்டிருக்கோம். ஆனால் முடிவிலே உங்களுக்கு வெற்றியை ஆண்டவர் தருகிற தேவனா இருக்கிறாரு. ஏன் நாம் ஆராதிக்க வேண்டும்? உலகத்திலே வாழ்ந்து உலகத்திலே மடிந்து போகலாமே. தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில உலகம் சொல்லும், நம்மளை போலதான் அவங்களும் கஷ்டப்படுறாங்களே, நம்மளை போலதானே அவங்களுக்கு பாடு இருக்கிறது, நம்மளை தானே போல உபத்திரம் இருக்கிறது என்று உலகம் சொல்லலாம் பார்த்து. ஆனா முடிவில் முடிவில் வெற்றி. ஏன் நம்மை போல கூட இல்லையே, பின்னாதானே இருக்கிறார். நம்ம 9 பேர் பாரு, நான் ஆராதிக்கவில்லை, நம் தேவனை தேடவில்லை, ஆனால் நாம முன்னுக்கு வருகிறோமே, நம்ம முன்னுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறோமே, அவன் தேவன் ஆராதிக்கிறார், இடைவிடாமல் ஆராய்த்துக் கொண்டிருக்கிறார், ஆனால் அவன் மாத்திரம் பின்னுக்கு வருகிறானே என்று இந்த உலகம் உங்களை பார்த்து ஏளனம் பேசிக் கொண்டிருக்கலாம். இப்ப அங்க சிங்க குகையில போட்ட ஒரு, அதாவது தானியேலை சிங்க குகையில போடுறாங்க. எல்லாரும் நினைச்சாங்க, நம்ம ஒன்றும் ஆராதிக்கவில்லை, நம்ம சிங்க குகையில போகவில்லையே, அவன் தேவனை ஆராதித்தான், அவன் சிங்க குகையில போனானே என்று சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருக்கலாம், எல்லாரும் பரிதபித்துக் கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் சிங்க குகையில போன தானியேலை தேவன் அழகா வெளியே கொண்டு வருகிறாரு. இந்த 9 பேர் உலகத்தரா இருக்கிற அவங்க பார்வை, உலகத்தை பார்வைக்கு யாரு ஓடுறாங்களோ, யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க மேல கண்ணு போவோம். ஆனால் யார் தோற்றிருக்கிறாங்களோ, அதே பிள்ளைகள் தோற்றிருக்கிறாங்களோ அவங்க மேல கண்கள் போகாது, அசட்டை பண்ணுவாங்க. ஆனால் தேவன் எழும்பு, இப்போது எழும்பு, இப்பொழுது ஓடுன்னு சொல்லுவாரு. அந்த வேளையில ஓடும்போது நிச்சயமாகவே பாருங்க, தேவனை அறிந்த பேதுரு தான், தேவனை அறிந்த பேதுரு தான், தேவன் எல்லாம் நிறைந்த பேதுரு தான். ஆனாலும் அவன் இரவு முழுவதும் பிரயாசப்படுகிறான், ஒரு மீன் கிடைக்கல. கூட இருந்தால் என்ன நினைத்திருப்பாங்க, இவன் தேவனை ஆராதிக்கிறான், கடவுளை கடவுளை இயேசு என்று பின்னாலே போனார். ஆனால் இவனுக்கு வலையில் ஒரு மீன் கிடைக்கவில்லையே, நம்ம ஒரு மீன் கிடைக்க இவன் கூட வந்து நமக்கு சாப்பாடு இல்லாமல் போய்விட்டது, நமக்கு சம்பளம் இல்லாமல் போய்விட்டது என்று சொல்லி அவங்க எல்லாரும் என்ன செய்திருப்பாங்க, அங்கலித்திருப்பாங்க, முறுமுறுத்திருப்பாங்க. ஆனால் ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை. ஆனால் தேவன் வருகிறாரு, ஒரு மீன் கிடைக்கவில்லையா, உன்னுடைய பிரயாசத்தில் கிடைக்கவில்லையா, உன்னுடைய கூட இருக்கிற என்ன நினைத்திருப்பாங்க, இவர் கடவுளை ஆராதிக்கிற பேதுரு, இயேசுவை கூட போனவர், இயேசுனில் இருந்தவர், அவர் ஒரு மீன் கூட கிடைக்கவில்லையே, நாங்கள் தனியாக போயிருந்தா கூட மீன் கிடைத்திருக்குமே, இவனை கூட்டிட்டு வந்தால் மீன் கிடைக்கவில்லை என்று நினைத்திருப்பார். ஆனால் தேவன் அதை பார்க்கிறாரு, பேதுரு ஒரு மீன் கிடைக்கவில்லையே, கவலைப்படாது, இனி போய் வலை வீசு, இனி போய் வலை வீசு. முதலாவது எல்லாருக்கும் சில வேளை கிடைத்திருக்கலாம், எல்லாருக்கும் வெற்றி கிடைத்திருக்கலாம். ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க, இவங்க தேவனை ஆராதித்து ஒரு பிரயோஜனம் கிடையாது, இவங்க வாழ்க்கையில ஒரு நன்மையும் இனி வரப்போறதில்லை, ஒரு மீன் கூட அங்கப்பட போறதில்லை என்று எல்லாரும் சொல்லியிருக்கலாம். ஆனா ஆண்டு சொல்ல, இப்பொழுது போய் வலை வீசு, இப்பொழுது பல வலை வீசு. எல்லாருடைய கண்களும் பார்க்கத்தக்கதாக, அடுத்த படகுல போறவங்களுடைய கண்கள் பார்க்கத்தக்கதாக, அங்கே படகு நிரம்பத்தக்கதாக, வலை கிளியத்தக்கதாக, வலை கிளியத்தக்கதாக இருந்தும் அதாவது மீன் நிரம்பி இருந்தும் வலை கிளியவில்லை. ஏன் சொன்ன, தேவன் எல்லாரும் பார்க்க வேண்டும், எல்லாரும் பார்க்க வேண்டும். லாசரு வீட்டில் லாசரு என்ன செய்யற, மரித்து போகிறாரு. எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, இவர் இவங்க தான் அந்த வீட்டில் தான் இயேசு வருவார், இந்த வீட்டில் தான் தங்குவார், இந்த வீட்டில் தான் எல்லாமே அவர் அதிக நேரம் பிரசங்கம் பண்ணார், அதிக நேரம் அங்கே சாப்பிட்டாரு, அவங்க வீட்டிலேயே இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்தது, அவங்க வீட்டிலேயே இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் வந்தது என்று அந்த தேசமே சொல்லி கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் அதை பற்றி எல்லாம் தேச கவலைப்படவில்லை. அவங்க கவலைப்பட்டிருக்கலாம், அவங்க கவலைப்பட்டிருக்கலாம். ஆனால் இயேசு என்ன செய்றாரு, மரித்து 4 நாளான பிறகு அங்கே வருகிறார். தனித்துவம் காட்ட வேண்டும். மாறபா உங்களை தனித்துவம் காட்டும்படி தேவ பிள்ளைகளை, தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளை, அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளை தனித்துவம் காட்ட வேண்டும் என்றால் தேவன் வெற்றியை கடைசியிலே உங்களுக்கு தருகிற ஒரு தேவனா இருக்கிறாரு. கடைசியிலே வெற்றியை தருகிற ஒரு தேவனா இருக்கிறாரு. பாருங்க, நம்ம திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், 10 பேராக நீங்க ஆரம்பித்த ஒரு காரியத்தில் நீங்க மாத்திரம் பின்னுக்கு இருக்கிறீங்க, 9 பேர் முன்னாலே போய் கொண்டே இருக்கிறாங்க. ஆனா நீங்களும் சோர்ந்து போயிருக்கலாம். ஐயோ, நான் கடவுளை கூப்பிட்டேனே, என்னாலே நான் ஓட முடியவில்லை, என்னாலே இந்த காரியத்தில் வெற்றி கிடைக்க முடியவில்லையே என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனா தேவன் அவருடைய கண்களை மங்கலாக்கி உங்களை முன்னுக்கு கொண்டு போகும்படி, முன்னாலே கொண்டு போகும்படி, வெற்றி கிடைக்கும்படி, வெற்றியோடு கோப்போடு வரும்படி ஆண்டவர் தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறது. உங்களுடைய கண்கள் கண்டு அதிசயப்படத்தக்கதாக, அதிசயப்பட்டு பூரிக்கத்தக்கதாக நீங்க சொல்லுவீங்க, நான் அல்ல, இதற்கெல்லாம் காரணமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் எனக்கு இந்த வெற்றியை கொடுத்தாரு. என் வாழ்க்கையில நான் எல்லா காரியத்தையும் தோற்றிருந்தேன், ஆனால் எனக்கு இந்த வெற்றியை கொடுக்க எனக்கு எந்த சக்தியும் கிடையாது. பேதுரு சொல்லியிருப்பாரு, என்னுடைய திராணி எல்லாம், என்னுடைய தாளந்து, என்னுடைய திறமை எல்லாம் பயன்படுத்தி பார்த்தேன், ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது எனக்கு இவ்வளவு மீன் கிடைத்திருக்கிறது. இதற்கு 100% காரணம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் என்று பேதுரு கூட சொல்லியிருக்கலாம். பாருங்க, சில அநேகர் சொல்லுவாங்க, என்னோட வாழ்க்கையில திறமை கிடையாது, ஒன்றும் கிடையாது, நான் எப்படி இந்த இடத்துல வந்தேன், எப்படி இந்த பிசினஸ்ல வந்தேன், எப்படி இந்த தொழிலில் வந்தேன் எனக்கே தெரியவில்லை, இதற்கு பின்னாலே எனக்கு கூட இருந்து வேலை பார்த்தது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லத்தக்கான காரியங்களாம் கேட்டிருக்கிறோம். நீங்களும் சொல்லத்தக்கதாக நீங்களும் சொல்லுவீங்க, எல்லா காரியத்திலும் தோல்விதான், எங்க பார்த்தாலும் தோல்விதான், ஆனா இந்த வெற்றிக்கு நான் எம்மாத்திரம் சொல்லத்தக்கதாக, நான் பாத்திரம் இல்லைன்னு சொல்லத்தக்கதாக ஆண்டவர் உங்களுடைய வாயிலிருந்து தேவனை புகழ்ந்து பேசத்தக்க காரியங்களை அவர் செய்ய போகிறாரு. உங்களுக்கு நான் செபிக்க போகிறேன். ஆண்டவர் தேவரே, இந்த பார்க்கிற ஊருடைய வாழ்க்கையில், என்னை பார்க்க வாழ்க்கையிலும் தேவனுடைய கரங்குடர் எல்லாரும் கூட சேர்ந்தன நான் புறப்பட்டேன். நான் என்னுடைய வாழ்க்கை பின்னுக்கு போய் கொண்டிருக்கிறது, இந்த பிசினஸ் பின்னுக்கு போய் கொண்டிருக்கிறது, என்னோட வருமானங்கள் பின்னுக்கு போய் கொண்டிருக்கிறது, என்னுடைய எல்லா திறமைகளும் பின்னுக்கு போய் கொண்டிருக்கிறது, எல்லா பிரயாசப்பட்டு பார்க்கிறேன், எந்த என்னால் முன்னுக்கு வர முடியவில்லை என்று கலங்கி கொண்டிருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த 9 பேரும் உலகத்தார், அவங்க முன்ன போய் கொண்டிருக்கலாம், போகட்டும் போகட்டும் ஆண்டவர் விடுவாரு. ஆனா சீக்கிரத்தில் நீங்க முன்னுக்கு வரத்தக்கதாக ஒரு 7 ஒரு 50 70 மீட்டர் போகும்போது, நீங்க 80 மீட்டர் போகும்போது உங்களை தெரியாதபடி, உங்க தெரியாதபடி தூதன் உங்களை கொண்டு முன்னாலே நிறுத்துவார். ரேபோ எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க, எனக்கு பின்னால வந்தவை எப்படி முன்னாலே போனான், போனதை பார்க்க முடியவில்லையே, இவன் முன்னாலே போனதை பார்க்க முடியவில்லையே, நம்ம கூட பின்னாலே தான் வந்துட்டு இருந்தா என்று சொல்லி அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா நீங்க முன்னுக்கு போறது யாரும் பார்க்க முடியாது. ஏன்னா உங்க தூதன், ஆண்டவர் உங்களுக்கு தூதனை வைத்திருக்கிற அந்த தூதன் உங்களை அழகா தூக்கி கொண்டு அந்த 9 பேருக்கு முன்னாலே கொண்டு நிறுத்தும் போது எல்லாரும், அந்த 9 பேர் மாத்திரமல்ல, பார்த்து கொண்டிருக்க எல்லாரும் அதிசயப்படத்தக்கதாக ஆச்சரியப்படத்தக்கதான காரியங்களை உங்க என்னென்ன காரியம் தோற்றிருக்கீங்களோ எல்லாத்திலையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பலத்த ஒரு வெற்றியை தந்து உங்களை வாழ வைக்கிற தேவனாக வெளிப்பட போறாரு. குழந்தை பாக்கியம் லேட்டா இருக்கிறதா, திருமணம் லேட்டா இருக்கிறதா, வருமானம் லேட்டா வருகிறதா, படிக்க முடியாம இருக்கிறதா, படிப்பு லேட்டா வருகிறதா, வேலை கிடைக்கவில்லை லேட்டா வருகிறதா, எல்லாத்திலும் ஒரு அற்புதம் செய்து உங்களை மகிழ வைக்கிற ஒரு தேவனாக வெளிப்படுகிற உங்களுடைய கண்கள் காணப்போகிறது.
நிச்சயமாகவே வார்த்தை மூலமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதித்திருக்கிறாரு. இந்த பரிசுத்த பொருள் இதை ஜெபித்துக் கொள்ளுங்கள், அறிமுகப்படுத்தி வைங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பெரிய காரியங்களை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க. வார்த்தைகளை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. God bless you.